சுமானக்கா மக்களே, என்ன மக்களே, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே விஜே பார்க்கு ஆப்போசிட்ல திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க போல. நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல வீட்டுக்குள்ள சமையல் செய்யறதை வச்சு ஒரு சில பஞ்சாயத்து வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்ச அந்த பஞ்சாயத்து வர வேண்டிய அவசியமே கிடையாது. பட் அந்த பஞ்சாயத்து வர்றதுக்கான முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா எஃப்ஜே தான். அவன் தான் தேவையில்லாம ஒரு வேலையை பார்த்து விட்டான். அவன் தேவையில்லாம ஒரு வேலையை பார்த்து விட்டதுனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி விஜே பார்க்கு ஆப்போசிட்ல திரும்பிட்டாங்க. முக்கியமா பிரஜன்லாம் சொல்லி ஆகணும், எப்பா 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 காலையில ஒரு மாதிரி பேசுறாரு, நைட் ஒரு மாதிரி பேசுறாரு. அந்த வகையில நேத்து நைட்டு எல்லாருமே சேர்ந்து விஜே பார்க்கு ஆப்போசிட்ல திரும்பினால விஜே பாரு இந்த டாபிக் எப்படியே விட்டா சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு மாதிரி உடஞ்சி அழுதுருப்பாங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. வெளியே வந்து உட்கார்ந்து ஓன்னு ஒப்பாரி வச்சிருப்பாங்க. ஏன் அந்த இடத்துல இப்படி உடஞ்சி அழணும்னு சொல்லிட்டு எனக்கு அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. அதுக்கான ஆன்சரை நேத்து நைட் லைவ்ல கொடுத்தாங்க. சத்தியமா அந்த ஆன்சரை கேட்டு நானே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா அந்த சண்டையிலையும் அவ்வளவு கலவரத்திலையும் விஜே பாரு இவ்வளவு பெரிய விஷயத்தை யோசிச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. பக்காவா ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி தான் அந்த இடத்துல இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா நேத்து நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த இடத்துல அக்கா உடஞ்சி அழுதுட்டு வெளியே போயிருப்பாங்க. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க, அதான் போயிட்டாங்கல்ல நம்ம ஒரு பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பிளான் பண்ணிட்டு இருக்கும்போதே விஜே பாரு ரிட்டர்ன் வந்துருவாங்க. எப்படி அங்க அழுதுட்டு இருந்தவங்க கண்ணங்கெல்லாம் தொடச்சு ரிட்டர்ன் வந்துட்டு நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு சமையல் கட்டுக்குள்ள போயிட்டு ஃபுல் கண்ட்ரோலையுமே கைக்குள்ள எடுத்திருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத நேத்து நைட்டு சொன்னாங்க. என்ன விஷயங்கிறத ஃபுல்லா சொல்றேன். ஆக்சுவலா அங்க ரெண்டு ரீசன் இருக்கு ப்ரோ, ஓகேவா? ரெண்டு ரீசன் இருக்கு. அந்த ரெண்டு ரீசனையுமே ஃபுல்லா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம பிரஜன் நேத்து நைட்டு தேவையில்லாம கோவப்பட்டார் நான் நினைக்கிறேன். அது தேவையில்லாம ஒரு சவுண்டுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா காலையிலே தான் அந்த மனுஷன் விஜே பாரு உதவி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அமித் அவர்கள் உள்ள அனுப்புனாங்க. ஆனா அதே மனுஷன் நைட்டு ரிட்டர்ன் ஹெல்ப் கேட்கும் போது நான்லாம் பண்ண முடியாது, என்ன நானா தலை, நானா இந்த வீட்டுல ஹெட், நான்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விஜே பார்க் ஆப்போசிட்ல குதிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. அது எனக்கு தேவையில்லாத ஒரு டபுள் கேம் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் அங்க டபுள் கேம்னு சொல்றதோட அவங்களும் ஒரு சில பிளான் போட்டிருக்காங்க, ஓகேவா? என்ன பிளான் அப்படிங்கறத நம்ம மொத்தமா பாத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேத்து நைட்டு சமையல் ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடியே நம்ம பாரு அவர்கள் உதவிக்கு ஒரு ஆள் கேட்பாங்க. ஏன்னா காலையிலே எஃப்ஜேக்கு அடிபட்டிருக்கும். அடிபட்டதுனால பாரு என்ன பண்ணுவாங்கன்னா, தனியா என்னால சமைக்க முடியாது, எனக்கு உதவிக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபால் கிட்ட போய் கேட்பாங்க. அப்ப பிரின்சிபால் அந்த இடத்துல என்ன சொல்லுவார் நல்லா யோசிச்சு பாருங்க. நான் வந்து உனக்கு உதவிக்கு ஆள் அனுப்புறேன், வேணா அமித் எடுத்துக்கிறீங்களா, அமித் அங்க இருக்கார்ல, அப்ப அமித் அப்படியே உள்ள எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்லுவார். கரெக்ட் தானே? அப்படி தானே சொல்லுவார். ஆனா நேத்து நைட் அந்த மனுஷன் எப்படி பேசுறாரு தெரியுமா? நானா ஹெட்டு, நானா இது பண்ண முடியும், எனக்கு மேல ஒரு தலை இருக்காரு, அவர் சொன்னாதான் முடியும், பிக் பாஸ் போட்ட ரூல்ஸ் எல்லாம் என்னால மாத்த முடியாதுன்னு சொல்லிட்டு நேத்து நைட்டு அப்படியே மாத்தி பேசுறாரு. அப்ப காலையில விஜே பார் உதவிக்கு கேட்கும் போது மட்டும் ஏன் அமித்த உள்ள அனுப்புனீங்க? அப்ப அப்ப மட்டும் உங்க கையில பவர் இருந்துச்சு, நைட்டு கேட்கும் போது பவர் இல்லையா? நைட்டு கேட்கும் போது அதே விஷயத்தை பண்ணிருக்கலாம். ஏன் பண்ணலனா அங்க ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆயிட்டு அந்த கண்டென்ட் கூட அப்படியே சேர்ந்து போயிட்டு விஜே பாரு அட்டாக் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில காலையில அமித் இருந்தார்ப்பா. பட் மத்தியானம் ஒரு சில பஞ்சாயத்து வந்தனால நைட் வந்து அமித் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஓகேவா? அமித் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் கேட்டாங்க. இவங்க எக்ஸ்ட்ரா ஆள் கொடுக்காம பசங்க எல்லாருமே சேர்ந்து மொத்தமா சமைக்க வர பிளான் போட்டாங்க. ஓகேவா? இந்த இடத்துல அமித் சொல்லியிருப்பாரு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நான் சமைக்க வரேன், ஆனா நான் தனியா வர மாட்டேன், உங்களுக்கு உதவி பண்ண வர மாட்டேன், நான் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கூட்டு வந்து சமைக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்றேன், அப்ப கரெக்டா இருக்கும், அப்ப பசங்க எல்லாம் உள்ள வந்து சமைக்கிறோம்னு சொல்லிட்டு அங்க ஒரு பிளானை போட்டு சொல்லியிருப்பாங்க. பட் அந்த இடத்துல விஜே பாரு அந்த பிளானை நடத்த விட்டுருக்க மாட்டாங்க. ஏன் அப்படிங்கிறத நேற்று நைட்டு சொன்னாங்க. அந்த இடத்துல பிளானை நடத்த விடாம ஒரு மாதிரி உடஞ்சி, இல்ல நானும் எஃப்ஜே சமைச்சுக்கிறோம், நானும் எஃப்ஜே தான் சமைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம், நாங்களே சமைச்சுக்கிறோம், நீங்க ஆள்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்லி ஒரு மாதிரி கத்திருப்பாங்க. பட் இருந்தாலும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துல விஜே பாரு ஒரு மாதிரி டென்ஷனாகி உடஞ்சி வெளியே போய் அழுதுருப்பாங்க. அதுக்கு என்ன ரீசன் கொடுக்குறாங்க தெரியுமா? நேற்று ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஒருவேளை பசங்க எல்லாரையுமே உள்ள சமைக்க விட்டுருந்தா எண்ட் ஆஃப் the வீக்ல யார் யார் எப்படி எப்படி கேம் ஆடினான்னு சொல்லி கேட்கும்போது வார்டன் டீமை பொறுத்த வரைக்கும் சமைக்கிறதுல பாய்ஸ்லாம் உதவி பண்ணாங்க, அந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு பசங்கள்லாம் உதவி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்துடும், என்னோட உழைப்பு அந்த இடத்துல மறைஞ்சிரும். உங்களுக்கு புரியுதா? என்னோட உழைப்பு வந்து மறைஞ்சிரும். கடைசியில ஒரு நேரம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு மொத்த கிரெடிட்ஸையும் அவங்க தூக்கிட்டு போயிருவாங்க, அதுக்கு நான் விட மாட்டேன், அதுக்கு நான் ஏன் விடணும், அதனால தான் உடஞ்சு அழுதாலுமே ரிட்டன் உடனே வந்து நான் சமைக்கேன்னு சொல்லி உள்ள வந்து நின்னேன். உள்ள வந்து நின்று எனக்கு சமைக்கே தெரியலனா கூட நான் கேட்டு கேட்டு சமைக்கேன்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு சமைச்சு முடிச்சேன்னு சொல்லிட்டு பாரு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு விஷயத்த நம்மளே யோசிச்சிருக்க மாட்டோம். நம்ம யோசிச்சது என்ன, சரி ஓகே பாரு எதுக்கோ கேட்கறாங்க, எதுக்கோ உடையறாங்க, எதுக்கோ அழுறாங்க, எஃப்ஜே சமைக்க வரேன்னு சொன்னான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் எஃப்ஜே என்ன சொல்லிட்டான், நான் வந்து பசங்கெல்லாம் சேர்ந்து சமைக்க வரேன்னு சொல்லிட்டு அவனும் அந்த பல்ட்டி அடிச்சிட்டான். பட் எல்லாருமே இப்படி பேசும்போதும் பாரு மட்டும் ஏன் டக்குன்னு அழுதுட்டு வெளியே போனவங்க திருப்பி உள்ள வந்து சமைக்க வந்தாங்கன்னு சொல்லி யோசித்தா அங்கதான் இந்த பாயிண்ட் வச்சிருக்காங்க. யோசித்து பாருங்க, ஒருவேளை இப்ப பாரு வந்து அவங்களோட பிளானுக்கு ஒத்துக்கிட்டு சரி நீங்க எல்லாம் வாங்க, நீங்க எல்லாம் வந்து சமைக்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே சமைக்க உள்ள விட்டுட்டு வெறுமனைக்கு பாரு பாத்திரத்தை மட்டும் கழுவி இருந்தா கடைசி நாட்கள்ல எப்படி சொல்லுவாங்க தெரியுமா, சார் அந்த ஹாஸ்டல்லாம் நல்லா தான் போச்சு, ஆனா அந்த சமையல்ல மட்டும் கொஞ்சம் பிரச்சனை, பசங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி தான் கடைசி நாட்கள் சாப்பாடை ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வச்சிருவாங்க. அப்போ மூணு நாள் பார்வதி போட்ட உழைப்பு அப்படிங்கிறது காணாமே போயிடும். ஓகேவா? அதனாலதான் பார்வதி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த உழைப்பை நான் மறைக்க விட மாட்டேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல நானே சமைக்கேன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்து சமைச்சாங்க. ஆக்சுவலா பார்வதிக்கு சமைக்கலாம் தெரியாது. நேற்று அழுதுட்டு போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சாண்ட்ராவை கூட்டு கனியை கூட்டு எப்படி சமைக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டு கேட்டு சமைச்சிருப்பாங்க. பட் கேட்டு கேட்டு சமைச்சு முடிச்சிட்டாங்க ப்ரோ. அதுதான் பெரிய கதையே. ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடிலாம் சமைச்சிட்டாங்க. கரெக்டாக ஒரு பதினொன்னு முக்கா போலலாம் சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடே கொடுத்துட்டாங்க. அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. நான் ஒருவேளை இந்த இடத்துல விட்டுருந்தா கிரெடிட்ஸ் அவங்களுக்கு போயிருக்கும், பட் இருந்தாலும் நான் விட மாட்டேன்னு சொல்லி நின்று இப்போ எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்டேன்ல, இப்போ என்கிட்ட தானே இருக்கு அந்த கிரெடிட்ஸ், மூணு நாள் நான் தானே அங்க இருந்து சமைச்சிருக்கேன், என்னோட உழைப்பை யாராலையுமே திருட முடியாதுல்லன்னு சொல்லிட்டு தெளிவா பேசுறாங்க, தெளிவா பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல உண்மையாவே அமித் அவர்களும் ஒரு கேம் ஆட பார்த்திருக்காப்ல. அமித் மட்டும் இல்ல பிரஜனுமே. ஏன்னா பிரஜன் காலையில கேட்கும் போது அமித் அவர்களே ஓகே நீங்க கூட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. ஆனா நைட்டு கேட்கும் போது நான் அனுப்ப முடியாது, நான் எப்படி அனுப்ப முடியும், பிக் பாஸ் ரூல்ஸ் என்னால மீற முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அங்க ஒரு கேமை போட்டாரு. அது மட்டும் இல்லாம அமித்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கு ஹெல்ப் பண்றேன்னா வரமாட்டேன், ஆனா என்ன மொத்தமா அங்க விட்டீங்கன்னா பசங்களை கூட்டு வந்து சமைப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாப்ல. சோ மொத்தத்துல பார்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, பாருக்கு என்னால எந்த உதவியும் பண்ண முடியாது, பாரு இருந்தா பண்ண முடியாதுப்பா, பாரு சும்மா சைட்ல வைங்க, நாங்க வேணா பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு மொத்த கிரெடிட்ஸுமே எடுக்க தான் ட்ரை பண்ணிருக்காங்க. பட் நல்ல வேளை பாரு ரொம்ப தெளிவா ஒரு பிளான் போட்டாங்க. பட் இது வந்து ஒரு காரணம் தான் ஓகேவா. பாரு வந்து இவ்வளோ அழுது உடஞ்சி இவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கான ஒரு காரணம் தான். இன்னொரு காரணம், பார்வதிக்கு வந்து ஆக்சுவலாக பீரியட்ஸ் தான் ஓகேவா. அதனால தான் காலையில இருந்து சின்ன சின்ன விஷயத்துக்குமே ஒரு மாதிரி உடஞ்சி உடஞ்சி அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. நான் கூட நினைச்சேன் அந்த சாரி மேட்டர்லாம் ஒரு சின்ன மேட்டர், அந்த சாரி மேட்டர்ல ஏன் இவ்வளோ உடையிறாங்க, ஏன் இவ்வளோ அழுறாங்க, ஏன் இவ்வளோ கத்துறாங்க, ஒரு மாதிரி கோப்படுறாங்கன்னு சொல்லி யோசிச்சா நைட்டு தான் சொல்றாங்க மக்களே, நைட்டு தான் சொல்றாங்க உங்களுக்கு பீரியட்ஸ், அதனால தான் ஒரு மூ ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ல இருந்திருக்காங்களா. பட் நைட்டு இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு கூட பல பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா, ஏன் இது இருந்தா என்ன, இவ்வளவு கோவப்படுவாங்களா என்ன, இதெல்லாம் ஒரு ரீசன் ஆங்கன்னு சொல்லிட்டு பல பேர் விஜே பார்க் ஆப்போசிட்ல முட்டுறாங்க. இந்த இடத்துல என்னால் அப்படி முட்ட முடியாது. ஏன்னா இதே மாதிரிதான் முதல் வாரம் வீட்டுக்குள்ள திவ்யா வந்தப்போ திவ்யா வீட்டுக்குள்ள பல பஞ்சாயத்துகள் பண்ணாங்க. அந்த டைம்ல நம்ம திவ்யாக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்தோம், ஏங்க திவ்யா பாவங்க, ஒரு மூணு நாள் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல, சரி விடுங்க அது சரியாயிரும்னு சொல்லிட்டு நம்ம அந்த டைம்ல திவ்யாக்கு முட்டு கொடுத்தோம். பட் இப்போ பாருக்கு அந்த மாதிரி ஒன்று இருக்கும்போது நம்ம ஏன் அந்த இடத்துல பாருக்கு அதை பேச மாட்டோம்? இப்போ இந்த டைம்ல நம்ம பாருக்கு ஆப்போசிட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ மொத்தத்துல பாரு ரொம்ப தெளிவா அந்த கேமை மூவ் பண்றாங்க. வீட்டுக்குள்ள எஃப்ஜி இருக்கான் தெரியுமா, சரியான ஒரு வேலையை பார்த்தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் பார்வதி போயிட்டு நம்ம ரெண்டு பேருமே சமைச்சிடலாண்டான்னு சொல்லி சொல்லும் போது அந்த இடத்துல எஃப்ஜே ஓகே நம்மளே சமைச்சிடலாம் பரவாயில்ல, எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல நம்மளே சமைச்சு கொடுப்போம்னு சொல்லி தான் எஃப்ஜே பேசினா ஓகேவா. ஆனா அதுக்கப்புறம் பாய்ஸ் டீம் எல்லாமே சேர்ந்து ஒரு பிளான் போட்டோன்னே அந்த பிளான் கூட போய் ஒட்டிப்போம், அவங்க எல்லாருமே சேர்த்து உள்ள கூட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அந்த ரோல்ட்டி அடிச்சிட்டான். அதை தான் பாரு அந்த இடத்துல கேட்பாங்க, டே எஃப்ஜே நம்ம ரெண்டு பேர் தான்டா சமைக்கணும்னு சொல்லி இருந்துச்சு, நீ என்னடா டக்குன்னு எல்லாருமே கூட்டு வரேன்னு சொல்ற, இது தப்புடா, இது நமக்கான உழைப்புடான்னு சொல்லிட்டு பாரு மட்டும்தான் அங்க ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இப்போ பாரு ஸ்டாண்ட் எடுக்கலன்னா மொத்த உழைப்பும் காணாமே போயிருக்கும், எல்லா கிரெடிட்ஸும் அவங்க தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா நல்லா சமைக்க எங்க பேர்ல என்னத்தையாச்சும் சமைச்சு கொடுத்து வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்கி நாளைக்கு இந்த ஹாஸ்டலை பத்தி பேசும்போது இவங்க நல்லா சமைச்சாங்க இவங்க நல்லா சமைச்சாங்கன்னு சொல்லிட்டு பாரு பேர் அங்க வராது, அவங்களுக்கான பேர் தான் அங்க வரும். ஸோ மொத்தத்தில் என்ன பொறுத்த வரைக்கும் பாரு ரொம்ப தெளிவாக கேம் ஆடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள மூணு நேரம் உடஞ்சு அழுதுருக்காங்கல்ல, அதுக்கு ரீசன் பீரியட்ஸ் தான் ஓகேவா. இதே தான் திவ்யாவும் பண்ணாங்க, இப்போ இவங்களும் பண்றாங்க. இதுல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, அது அப்படிதான் இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி பெருசா மூட் ஸ்விங் ஆகாது, ஒரு சில பேருக்கு மூட் ஸ்விங் பெருசா ஆகலைன்னா கூட சின்ன சின்ன விஷயங்களை உங்களை இரிட்டேட் பண்ணிடும், சின்ன சின்ன விஷயங்களை ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணி டப்பு டப்புன்னு உடைய வச்சிரும். அந்த விஷயம் தான் இப்போ விஜே பாருக்கு நடந்துட்டு இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ஓகேவா. ஸோ அந்த வகையில நேற்று நைட் இந்த விஷயத்தை தான் வினோத் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த இடத்துல நான் விட்டு கொடுத்திருந்தா எனக்கான உழைப்பு போயிருக்கும்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட பிறகு தான் நானே யோசிச்சேன், ஓ இந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்குல்லன்னு சொல்லிட்டு. பட் அங்க அவ்வளவு கலவரம் நடக்கும் போதும் இந்த டாபிக் எப்படி யோசித்தாங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியல. நீங்க சொல்லுங்க ப்ரோ. பாரு அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு கிச்சன்ல கரெக்டாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்க்ல டீச்சர்ஸை விட அதிகப்படியான வேலை எனக்கு தெரிஞ்சு வார்டனா இருக்க விஜே பார் தான் பாக்குறாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.